தனக்கு லாபமான காரியங்களை கிறிஸ்துவுக்காக நஷ்டமாக தூக்கி எறிகிற ஜனங்கள் உண்டு. அவர்கள் மேம்பாடான ஆசீர்வாதத்தையும் தரிசனத்தையும் பரலோகத்தின் மறைபொருள்களையும் பெற்றுக்கொள்வார்கள். தேவன் அவருக்கு சகாயமாய் நடக்கிற ஜனங்கள் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிற பிள்ளைகளுக்கு பரம ரகசியத்தை வெளிப்படுத்துவார். அநேக ஊழியக்காரங்க என்கிட்ட சொல்லுவாங்க, ஜெபம் நீங்கள் ஜெபம் பண்ணால் பிசாசு ஓடுதே, நாங்கள் ஜெபம் பண்ணால் ஓடுதே. பாடுகளை ஏற்றுக்கொள், கர்த்தருடைய சமூகத்தில் உட்காரு. வெறும் ஜெபம் மட்டும் உனக்கு ஆவிக்குரிய வரங்களை கொடுத்துறாது. அவருடைய ராஜ்யத்துக்காக நீ பாடுபடணும். பாவத்துக்கு எதிர்த்து நிற்கிறதுக்கு இரத்த சிந்தமும் பயப்படக்கூடாது. பாவத்தை கம்ப்ரமைஸ் பண்ணிக்கக்கூடாது. பாவம் செய்கிறவங்கள சரி சரி ரைட்டு நீங்கள் செய்யுங்கன்னு சொல்கிறது அல்ல ஊழியம். போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், பிரச்சனைகள் வரும். ஜனங்க கைவிட்டு போவாங்க. எல்லாவற்றும் கர்த்தருக்காக நிற்கணும், கர்த்தருக்காக சாதிக்கணும். எதெல்லாம் லாபமாக இருந்துச்சோ அதெல்லாம் கிறிஸ்துக்காக நஷ்டமாக நீ தூக்கி எறியணும். கர்த்தரே நம்முடைய பலன் என்று சொல்லி நிற்கிற பொழுது கர்த்தர் ஆவிக்குரிய வரங்களையும் பரலோகத்தின் திறவுகோள்களையும் நம்ம கரத்திலே கொடுப்பார். உலக ஆசீர்வாதங்கள்லாம் சாதாரண விஷயம். கர்த்தர் ஈஸியாக நம்ம கையில் கொடுப்பார். நமக்கு எது லாபமோ உலக பிரகாரமாக இருக்கோ அதில் ஒன்றும் இல்லை. கர்த்தர் கொடுக்கறது தான், கர்த்தருக்காக பாடுபடுவது தான், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு பிரயாசப்படுவது தான் நல்ல நித்திய லாபம், நித்திய ஆசீர்வாதம். தேவ சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போம்.